கடந்த ஐந்தாம் தேதி அல்லு அர்ஜுன் அவர்கள் நடித்த pushpa two வந்து வெளியானுச்சு. வெளியானதில் தமிழ்நாடு மற்றும் உலகம் முழுக்க வந்து நல்ல வெற்றி பெற்றிருக்கு. ஐநூறு கோடியில் வந்து அந்த படத்தை வந்து பட்ஜெட் வச்சு எடுத்தாங்க. அதன் பின்பு வந்து ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனோட அந்த படம் வந்து வெற்றி நடை போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்க்க முடியுது. அதே பக்கத்தில் அந்த படத்தை நடித்த கதாநாயகன் அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது எதற்காண்டி சொல்லி பார்த்தீங்கன்னா,
கிட்டத்தட்ட ஹைதராபாத்ல இந்த படம் வந்து முதல் அரங்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முந்தின நாள் இவர் போயிட்டு அந்த தியேட்டர்ல போய் படம் பார்த்திருக்காரு. அப்படி பாக்குற அவரு போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம யார்கிட்டயுமே எந்த ஒரு தகவலும் கொடுக்காம நேரடியாக அந்த திரையரங்கை வந்து பார்த்திருக்காருங்க. இதை கண்ட பொதுமக்கள் என்ன பண்ணிருக்காங்க, வெகுண்டு எழுந்து அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல நிறைய பேர் தியேட்டருக்கு வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த தியேட்டர் உரிமையாளர்கள் மொத்தமா திறந்து விட்டதுனால படுகாயம் அடைந்த அந்த பெண்ணு நாலாம் தேதி இறந்துட்டாங்க. அது குறித்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருந்தது. வழக்கு பதிவு பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கும்போது அல்லு அர்ஜுன் அவர்கள் நீதிமன்றத்துல இந்த வழக்கை வந்து நீங்க ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இப்ப விசாரணை நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, காவல்துறை வெகுண்டு எழுந்து போயிட்டு அவரை வீட்டிலேயே வச்சு அவரை கைது பண்ணியிருக்காங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் இறந்ததுக்கு இவர் தான் காரணம். இவர் எந்த ஒரு அறிவுறுத்தலும் பண்ணாம நேரடியாக அங்க களத்துக்கே வந்ததுனால அவரை பார்க்கணுன்றதுனால அந்த பெண் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டுல டீ குடிச்சிட்டு இருந்த அவருக்கு திடீர்னு இந்த சம்பவம் நடக்குது அவருக்கே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது ஒட்டுமொத்த இந்திய திரையரங்குக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி அளிச்சிருக்கு.
இவரை ஏன் வந்து கைது பண்ணணும்? அந்த கூட்ட நெரிசலை சரியாக கண்காணிக்கவும் கையாளவும் இருந்த தேட்டர் உரிமையாளர்கள் கைது பண்ணியிருக்கீங்க, அதோட முடிச்சுக்கலாம்ல, ஏன் அந்த படத்தில் நடித்த ஒரு கதாநாயகனை கைது பண்ணணும்னு சொல்லி பல பேர் பல கேள்விகள் இருக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் அவரை வந்து கைது பண்ணணும்? அந்த படத்தில் நடிச்சதுக்காண்டியே வந்து ஏன் கைது பண்றீங்க? அவர் மேலே ஏதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கா? ஏதாவது உள்நோக்கத்தில் அவர் கைது பண்றீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே வந்து அந்த தேட்டரோட உரிமையாளரும் ஊழியரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கூட்ட நெரிசலை சரியாக வந்து கையாளலை, கண்காணிக்கல அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. சில கேள்விகள் வந்து இப்படி எழுந்துக்கிட்டு தான் இருக்கு, அவர் ஏன் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகரோ இந்த மாதிரி ஒரு மாசான நடிகர், அதாவது மாஸ் ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு நடிகர் வந்து கூடுறதுக்கு முன்னாடி காவல்துறைக்கு வந்து அறிவிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த தேட்டர் உரிமையாளர்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி வரேன், அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருங்க, செஞ்சு முன்னேற்பாடுகளோட இருங்க, நான் வரப்போகிறேன், என்னுடைய ரசிகர்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இவர் எதுவுமே வந்து அப்படி சொல்லலை. இவரே வந்து கிளம்பி வந்துட்டாரு. அதாவது ஃபேன் பாய் மூமெண்ட்ல அவரோட படத்தை அவரே பார்க்கறதுக்கு வந்து அங்கே கிளம்பி வந்துட்டாரு. அதனால தான் இவ்வளோ கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. ஒரு முன் அறிவிப்பு இல்லாமல் இவர் வந்தது தான் மிகப்பெரிய பிரச்சனையாயிருச்சுங்க. முன்னாடியே அங்கே இருக்கிற காவல்துறை சொல்லியிருந்தா கூட அவங்களே போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருப்பாங்க. அது எதுவுமே செய்யலை. செய்யாதனால தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. ஒரு பெண்ணோட உயிர் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தை கணவர் உட்பட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கூட்ட நெரிசலில் வந்து அவங்க காலுக்கடியில் மாட்டி இறந்துருக்காங்க. இவர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் வந்து அந்த உயிரிழந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்திருந்தார் அல்லு அர்ஜுன். இந்த மாதிரி நான் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறேன், உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது எல்லாமே நடந்துட்டு இருக்கும் போது இன்னைக்கு காலையில் அவர் கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து பதினான்கு நாட்கள் வந்து ரிமாண்ட் வந்து வைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வழக்கு விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. காலைல வந்து அவர் விசாரணைக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க.
அதன் பின்பு தான் வந்து பதினான்கு நாட்கள் ரிமாண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி வந்து ஒரு நடிகர் கூடுறாரு, ஒரு கூட்டம் கூடுது அப்படிங்கும்போது சில தவறுகள் நடக்கும். இதை வந்து சரியாக வந்து கையாளனால இவ்வளோ பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதற்கு வந்து சரியான தீர்ப்பை வந்து இன்னைக்கு வந்து நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பல பேரோட கருத்தாக இருக்கு.
அவர் மேல மட்டும் கிடையாதுங்க, அந்த தியேட்டருடைய உரிமையாளர், அங்க வேலை பார்த்த மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர்னு எல்லார் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்காங்க. ஒரு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா டாப் டென், அதாவது அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள்ல இவரும் ஒரு ஆளா இருக்காருங்க. அப்படிப்பட்டவர் முதல் பாகம் புஷ்பா வந்து நல்லா வெற்றிகரமா போனது. அதன் பின்னாடி புஷ்பா டூன்ற இரண்டாம் பாகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டாம் பாகமும் ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுத்து இப்போ ஆயிரத்தி நூறு கோடி வசூலா இருக்குங்க. இன்னும் எத்தனை கோடி வசூலாகும்னு தெரியல. அமரன் படத்தை தாண்டின அளவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு படம் வந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்கும்போது இவருடைய அரசுங்கிறது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திருங்க. இப்படிலாம் இருக்கும்போது இப்ப மக்களுக்கு நம்ம ஒரு சில கேள்விகளை முன்வைக்கிறோம். என்னன்னா, ஒரு நடிகனை ஒரு நடிகனை மட்டும் நீங்க பார்க்கலாம், எதற்காக இந்த அளவுக்கு நீங்க முன் வந்து நீங்க போயிட்டு இவ்வளவு உங்களை உயிரை கொடுக்குற அளவுக்கு அப்படி அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்க வந்து நடிக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க தனிப்பட்ட ரீதியா அவங்களுடைய வாழ்க்கையை பாக்குறாங்க. அவங்க நடிச்சு உங்களுக்கு ஏதாச்சும் அவங்க தராங்களா? எதுவுமே கிடையாது. எதுக்காக அவங்கள பாக்குறதா இந்த அளவுக்கு முந்தி அடிச்சு போயிட்டு நீங்க உங்க உயிரையே விடுறீங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே பாத்தீங்கன்னா முந்தானை முடிச்சு அப்படின்னு ஒரு படத்துல வந்து பாக்கியராஜ் படத்தை பாக்குறது அப்பயே பாருங்க ரெண்டு பேரும் வந்து இறந்துருக்காங்க. அதன் பின்னாடி எத்தனையோ மரணங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. திரையரங்குல படத்துக்கு போறவங்க பாலாபிஷேகம் பண்றது, பிளக்ஸ் வைக்கிறது, பேனர் வைக்கிறது பாத்தீங்களா? அந்த பேனர் வச்சு எத்தனையோ பேர் மேல விழுந்து நிறைய எத்தனையோ இடையூறுகள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வெடி வெடிக்கிறது, வெடி வெடிக்கிறதுலாம் என்ன ஆகும்? காற்று மாசுபடும். அந்த காற்று மாசுபட்டு அது யாருக்கு கேடு? நமக்கு தான் கேடு. எத்தனையோ குழந்தைகள் வந்து குடிக்க பால் இல்லாம இருக்கு. ஆனா இன்னமும் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, எல்லா உலகமெங்கும் சரி பாலாபிஷேகம் பண்றாங்க, கட் அவுட்ல பாலாபிஷேகம் பண்றாங்க. இதெல்லாம் எதற்காக ரசிகர்களும் இந்த மாதிரி பண்றாங்கன்னு நமக்கும் தெரிய வரலங்க. ஏற்கனவே பாட்னாவில புஷ்பா டூ படத்துக்கு ஆடியோ லான்ச் நடத்துனீங்க. அந்த ஆடியோ லான்ச்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கூடுனதா சொல்லப்படுது. விஜயோடைய மாநாட்டை தாண்டி அதுல கூடுனதா சொல்லப்படுது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார், ஒரு நட்சத்திரம், ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர்னா கண்டிப்பா கூட்டம் கூட தான் செய்யும். அப்படிப்பட்டு பத்து லட்சம் கூட்டம் கூடுற ஒரு ஸ்டாரு யாருக்கிட்டையும் எந்த ஒரு அறிவுறுத்தலும் பண்ணாம நம்ம நம்ம நேரா அங்க போனோம்னா கண்டிப்பா மக்கள் நம்மளை பார்க்க வருவாங்க அப்படின்ற ஒரு அடிப்படை ஒரு காமன் சென்ஸ் கூட அவருக்கு இல்லாம இந்த செயலை செஞ்சிருக்காரு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அவரை பத்தி நான் பேரை சொல்லணும்னு தெரியல, அவர் ஒரு பைக் ரைடரு, நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அவர் இந்த மாதிரி போலீஸ்க்கு வந்து எந்த ஒரு அறிவுறுத்தலும் இல்லாம நிறைய இடத்துல பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாரு, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தினார் சொல்லிட்டு அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டாங்க. இதே மாதிரி நிறைய நடிகர்கள் நடிகை மேல வழக்கு நிறைய பதிவு பண்ணப்பட்டு தான் இருக்குது. ஆனா இதெல்லாம் அல்லு அர்ஜுன் தெரியுமா தெரியாதா தெரியலங்க. அவர் இந்த மாதிரி செஞ்சுட்டாரு. இது ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள அனைத்து ஒரு நடிகர்களுக்குமே இது ஒரு முன் உதாரணமா இருக்கணும். இதை பார்த்து யாருமே இனிமே செய்யாதீங்க. ஏன்னா உங்களை நம்பி ஒருத்தன் வரானா அவனோட உயிருக்கு அத்தனைக்குமே நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்ப அந்த பொண்ணோட உயிர் போயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயது இருக்கும், அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தைலாம் இருக்கு. அந்த குடும்பத்தை யாரு பாப்பா? அந்த குழந்தை வந்து அந்த பெண்ணோட தயவு இல்லாம அது எப்படி வாழ்க்கை ஃபுல்லா வாழும்? இப்ப எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தானே, நீங்களும் அதுக்கு ஒரு காரணமா தானே ஆகுறீங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தது நல்லா இருக்கும்.
இந்த பிரச்சனையில வந்து இன்னொரு விஷயம் பேசப்படுறதுன்னா, உயர்மட்ட அரசியல் குழுவோட நம்ம விசாரிக்கும் போது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆடியோ லான்ச்லேயே அதுக்கப்புறம் நடந்த ஈவெண்ட்லாம் வந்து தெலுங்கானாவோட முதல்வர் பேரை வந்து இவர் சொல்ல தவறிட்டாரு. தெலுங்கானாவோட சீஃப் மினிஸ்டர் மிஸ்டர் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவரோட பேர் வந்து இவர் தெரியல. தெரியாதனால இது ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தெலுங்கானாவுடைய முதல்வர் அவர்கள் வந்து இப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க.
எது எப்படியோ தெரியல, அவர் வந்து முதல்வர் பேரை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாமல் இருந்தாரா இல்லை தெரியாமல் சொல்லாமல் இருந்தாரா வேணுக்குனே சொல்லாமல் இருந்தாரா நம்ம தெரிய வரல. ஆனால் இப்படி ஒரு உயிரிழப்புக்கு வந்து அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு காரணமாக இருக்காரு, முக்கியமான காரணமாக இருக்காரு. அவரை கைது பண்ணதுக்கு வந்து பல பேர் வந்து வரவேற்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க இருக்கிற பல ரசிகர்களுக்கு வந்து இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒரு நடிகனுக்கு பின்னாடி வந்து போகிறது வந்து நல்லது இல்லை. அதே மாதிரி ஒரு நடிகர் வாராரு அப்படிங்கிற அவரை போய் பார்க்கணுங்கிற தேவையும் கிடையாது. அவரும் ஒரு படத்தில் நடிக்கிறாரு, அது அவருக்கான தொழில். அவரை வந்து பார்க்கும்போது நீங்கள் அவரை பார்க்கும்போது ஃபேன் பாயாக மூவ்மெண்ட்டாக கிரியேட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி கூட்டத்தில் தான் போய் அவரை பார்க்கணும், இப்படி கூட்டத்தில் போனதுனால தான் ஒரு உயிர் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரை நடிகர்களை வந்து கொண்டாடுங்க, ஆனால் தலையில் வச்சுட்டு தலைவராக ஏற்றுக்கிறாதீங்க அப்படிங்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்குது.
இது வந்து ஒரு மன பித்தாயிடுச்சு. என்னன்னா ஒரு செலிபிரிட்டி இருக்காங்கன்னா அவங்க கூட போய் ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும், அதை போய் பாத்தியா நான் அவர் கூட போட்டோ எடுத்திருக்கேன், நான் இந்த நடிகை கூட நான் போட்டோ எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு சொந்த பந்தத்தெல்லாம் காமிக்கணும். அப்படி காமிச்சா நம்ம ஒரு பெரிய ஆள் மாதிரி, பா அவங்க கூடலாம் போட்டோ எடுத்திருக்காங்கப்பா, பெரிய ஆள் தான்ப்பா அப்படின்ற ஒரு ஒரு பிம்பம் இருக்கணுன்றதுக்காக அல்பத்தனமான வேலையை இந்த மாதிரி செய்யறாங்க. அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் தாங்க. அவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது, புனித ஆத்மா கிடையாது, எதுவுமே கிடையாது. இல்ல அவங்களும் ஒரு சாதாரணமா ஒரு நடிகன் தான், நடிக்கிறது அவங்களோட தொழிலை வச்சு தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அமௌண்ட் தராங்க, இதில் நடிச்சுன்னா இவ்வளவு காசு அப்படின்ட்டு. எதற்காக அவங்களை இந்த அளவுக்கு நீங்க தூக்கி வச்சு பாக்குறீங்கன்னு தெரியல. உங்களோட விருப்பம் நீங்க பாருங்க. ஆனா இந்த மாதிரி சைக்கிள் நீங்க செய்யறதுனால இது தவறான ஒரு முன்னுதாரணமா ஆயிடும். இதை பார்க்கக்கூடியவங்களாச்சும் இனி வரும் காலங்களை தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் திருந்துங்க.
బాగుండదు, బాగుంటుంది. అందుకనే అన్న మీరు మళ్ళీ ఎందుకు సార్ వాళ్ళు మళ్ళీ ఏదో రాసుకుంటారు ఎందుకు సార్?
ఇంకా ఏ క్రెడిట్ వచ్చినా ఇది నా మీద నా చేతి మీద ఉండాలి.
இந்த ஒரு சம்பவம் இவர் கைது நடந்திருக்கு, ஒரு உயிர் போயிருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இங்கே இருக்க அதிமேதாவிகள் சில பேர் இணையதள ஊப்பிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு ஏழு பேர் இறந்து போனாங்களே, அதை ஏன் வந்து நீங்கள் கைது பண்ணலையா, அவரை கைது பண்ணியிருக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் அவர்களை வந்து சரியான ஒரு ஏற்பாட்டோட இந்த மாநாடு நடந்துச்சு. இங்கே வந்து இவர் முன்னறிவிப்பு இல்லாமல் வந்திருக்காரு, அதனால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு திரையுலக சம்பவம் இன்னைக்கு என்ன நடந்து பார்த்தீங்கன்னா, த்ரிஷா அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே மாதிரி ஒரே ஃப்ளைட்டில் வந்து இங்கேருந்து கோவாவுக்கு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்களா ரெண்டு பேர் இதாக இருக்காங்கன்னு சொல்லி நம்மளுடைய உடன் பிறப்புகள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறேன்னா, இதெல்லாம் ஏன் இப்படி அவங்க தனி மனித விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களை வந்து இந்த தனிப்பட்ட விமர்சனங்கள்லாம் ஏன் பண்ணணும், அவர்களை வந்து கருத்தியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாமல் இணையதள உடன்பிறப்புகள் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் தேசியத்தை ஃபாலோ பண்றவங்க நாம் தமிழ் கட்சியினர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நாம் தமிழ் கட்சியோ தமிழ் தேசியத்தை ஃபாலோ பண்றவங்களோ அவங்களோட சித்தாந்த ரீதியாக மட்டும்தான் அவங்கள இருப்போம். பெரியார் கோட்பாடை நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டு கடவுள் மறுப்பை ஏற்றுக்கலன்னு சொல்றீங்க, ஒரு கையில் அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டு ஒரு கையில் பகவத்கீதை நீங்கள் வந்து எப்படி வச்சிருக்கீங்கன்னு தான் நாங்கள் கேட்போம். இப்படி தனிநபர் விமர்சனத்தை நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க சைட்ல இருந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு இணையதள ஊப்பிகள் கொஞ்சம் வந்து திருந்தணும், திருந்தாட்ட திருத்தப்படுவீர்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.